Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
எல்லோருக்கும் அருமையான உணவு வணக்கங்கள். ஆமா, உணவு. நம்ம உணவை பற்றி தான் ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்னன்னா, உலகத்துல வாழ்ற எல்லா மக்களுக்கும் இனிமேல் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைக்காது. நம்ம எல்லாரும் பூச்சி புழுக்களை தான் உணவா சாப்பிட கத்துக்கணும். இது எந்த ஒரு அதீத கற்பனையோ இல்லை பைத்தியக்காரனோட வாசங்களோ கிடையாது. உலகத்தின் அதி மேதாவிகளின் கூடாரமான ஐநா சபை அன்புடன் வெளியிட்ட அறிக்கை. அந்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உலகத்தின் மக்கள் தொகை மிகவும் அதிகமான காரணத்தினால் அனைவருக்குமான உணவு உற்பத்தி செய்ய இயலாது. எனவே கோடிக்கணக்கான மக்களுக்கு உணவு உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் லட்சக்கணக்கான ஏக்கரில் விவசாயம் செய்ய வேண்டும். அதுவே அந்த கோடிக்கணக்கான மக்களுக்கான புழு உற்பத்தி என்பதை ஒரு 10க்கு 10 அறைக்குள் செய்துவிட முடியும். எனவே அனைவரும் பூச்சி புழுக்களை உணவாக கற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கெல்லாம் தானியங்களையும் அரிசிகளையும் விளைவித்து தர முடியாதுன்னு தைரியமா திமிரா ஒரு அறிக்கையை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதை நாசுக்கா நம்ம மக்கள் நம்புற மாதிரி சொல்லணும்ல, அதுக்காக தான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சேர்த்திருக்காங்க. அது என்னன்னா, உலகத்தில் உள்ள பல நாடுகளில் உள்ள மக்கள் தற்பொழுதே பூச்சிகளை உணவாக உட்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். பூச்சி புழுக்களில் அதிகமாக புரத சத்துள்ளது. மனிதனின் உயிர் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் அதில் உள்ளது. எனவே மக்கள் அதை தாராளமாக உண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இவ்வளோ திமிரா தைரியமா ஒரு கட்டளை இடுறாங்கன்னா அதுக்கு யார் காரணம்? நாம தானே. இது வரைக்கும் அவங்க வெளியிட்ட அறிக்கையெல்லாம் வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி வரவேற்றுட்டே இருந்தோம்ல. பூச்சி புழுக்களை சாப்பிட்றதும் எவ்வளோ பெரிய வளர்ச்சி, அதையும் கைத்தட்டி வரவேற்போமே. சாப்பிட்ற சாப்பாட்டை விட்டுட்டு சுற்றி இருக்க புழு பூச்சிகளை சாப்பிட்றதாங்க நவீனம். நாளைக்கே புழு உற்பத்தி பண்ண முடியலன்னா மனித கழிவுகளை யாரும் வீணாக்காதீர்கள். மனிதனின் மலத்திலும் சிறுநீரிலும் அதிகமாக சத்துக்கள் உள்ளன. மனிதனின் உயிர் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் அதில் உள்ளன. எனவே அதை சாப்பிட கற்றுக்கொள்ளுங்கள்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. அப்பவும் வளர்ச்சிங்கிற பேர்ல அதை நம்ம சாப்பிட தான் போறோமா? ஏன்னா அவ்வளோ கேவலமான நிலைமையெல்லாம் வருமானலாம் கேட்காதீங்க, ஏற்கனவே வந்துருச்சு. குடிநீர் தட்டுப்பாடு உள்ள பல நாடுகள்ல சிறுநீரை குடிநீரா எப்படி மாத்துறதுங்க ஆராய்ச்சி நடந்துட்டு தான் இருக்கு. இருக்கிற தண்ணியெல்லாம் காப்பாத்துங்கிறாங்கன்னா அதையெல்லாம் விலைக்கு வித்துட்டு இப்போ உப்பு நீர், கடல் நீர், சிறுநீர்னு அதையெல்லாம் குடிநீராக மாற்றி அதையும் விற்க பார்க்குறாங்க. நாம நம்ம குடிநீர் எங்கடா, நிலத்தடி நீர் ஏன் வீணாச்சுன்னு கேட்கறதுக்கு தைரியம் இல்லாம இந்த தண்ணி இல்லைன்னா என்ன, நீங்க எங்க தண்ணி விற்பீங்கன்னு சொல்லுங்க, அங்க வந்து வாங்குறோம்னு சொல்ற கேவலமான நிலைமையில தான் இருக்கும். வளர்ச்சிங்கிற வார்த்தை நம்மளை எவ்வளோ ஏமாத்திருக்க நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? நம்மளோட நிலத்துல நம்மளோட மாடுகளை வச்சு உழவு செஞ்சு எந்த நிறுவனத்தையும் சாராம இருக்கிற தண்ணியை வச்சு தன்னிறைவா விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். வெளிநாட்டு உர கம்பெனியோட லாபத்துக்காகவும் டிராக்டர் கம்பெனியோட விற்பனைக்காகவும் நம்ம செய்யற விவசாயம் தப்புன்னு சொல்லி எல்லா ரசாயனங்களும் கொண்டு வந்து கொட்டுங்கன்னு சொல்லி டாக்டர் சுவாமிநாதனோட குழு பசுமை புரட்சின்னு ஒரு வணிக திட்டத்தை முன் வச்சது. நம்ம விவசாயிகளும் அவங்களே தெய்வம்னு நம்பி எல்லா ரசாயனங்களையும் நிலத்துல கொட்டி நீர்வளத்தை உறிஞ்சி இப்போ நிலமும் மலடாகி நீர்வளமும் குறைஞ்சு சிக்கி தவிக்கிறாங்க. பசுமை புரட்சிக்கு முன்னாடி காலத்துல யாரும் தற்கொலை பண்ணிக்கல. ஏன்னா அவங்க நிலத்தை நம்பியும் நிலத்துல இருக்க உயிர்களை நம்பி விவசாயம் பண்ணாங்க. ஆனா இப்போ நிறுவனத்தை மட்டுமே நம்பி விவசாயம் பண்றாங்க. அந்த நிறுவனம் அவங்கள கொன்னு அவங்க சமாதியில பில்டிங் கட்டி கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க வளர்ச்சிங்கிற பேர்ல நம்ம விவசாயத்தை அழிச்சிருவாங்க, சாப்பாட்டுக்கு உழ வச்சிருவாங்கன்னு தான் நம்மாழ்வார், பாமையன், செந்தமிழன் போன்றவங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா நம்ம அவங்களை அறிவில்லாதன்னு ஒதுக்கி வச்சிட்டோம். ஆனா இப்போ அவங்களோட சொற்களும் செயல்களால மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும்.
பசுமை புரட்சியை கொண்டு வந்த பொழுது இந்திய அரசு கூறிய காரணம் என்னவென்றால், எதிர்காலத்தில் உணவு பற்றாக்குறை ஏற்படும் என்ற காரணத்தை சொன்னார்கள். உண்மையிலேயே அந்த காலத்தில் பசுமை புரட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்தில் உணவு பற்றாக்குறை இருந்ததா என்று கேட்டால், நெல், கோதுமை போன்ற பயிர்களுடைய விளைச்சல் இப்பொழுது இருப்பதை விட குறைவாக இருந்தது. மற்றபடி சாமை, திணை, குதிரைவாலி, கம்பு, பல வகையான கம்புகள், கேழ்வரகு போன்ற பயிர் வகைகள், பருப்பு வகைகள் இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டால் அப்பொழுது நம்மிடம் இருந்த உணவுப் பயிர்களின் எண்ணிக்கை மிக மிக அதிகம். உண்மையிலே உணவு பஞ்சம் இல்லாத காலத்தில் எதிர்காலத்தில் உணவு பஞ்சம் வரும் என்ற ஒரு மிகப்பெரிய பொய்யை கூறிதான் ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி நஞ்சுகளையும் நம்முடைய நிலங்களுக்கு கொண்டு வந்தார்கள். விதைகளை மாற்றினார்கள். நம்முடைய மரபு வழிப்பட்ட விதைகளை எல்லாம் மெதுவாக அழித்து வழக்கொழிய செய்து நிறுவனங்களின் விதையை, வெளிநாட்டு நிறுவனங்களின் விதைகளை உள்ளே கொண்டு வந்தார்கள். அரசு விதை ஆய்வுக்காக பல பல ஆயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறது இதுவரைக்கும். இவையெல்லாம் வீரியம் இல்லாத விதைகள். இந்த விதைகளை போட்டால் மீண்டும் முளைக்காது, முளைத்தால் அறுவடை செய்ய முடியாது. இப்படி இந்த ஒரு 60 ஆண்டு காலத்தில் என்ன நடந்திருக்கிறது என்றால், கிராமங்களுடைய தற்சார்பு தன்மை, விவசாயிகளுடைய சொந்த காலில் நிற்கும் தன்மை முற்றிலும் பறிக்கப்பட்டு விட்டது. அதாவது அவர்கள் விதை வைத்துக் கொள்ள முடியாத, விதை இல்லை, மரபு விதைகள் கிட்டத்தட்ட இல்லை, நிலங்கள் எல்லாம் மலடாகி போய்விட்டன, விளைச்சல் குறைந்து கொண்டே இருக்கிறது. மேலும் மேலும் ரசாயன உரங்களை போட்டு மேலும் மேலும் வீரிய வித்துக்கள் என்ற பெயரில் நிறுவன விதைகளை போட்டு தான் இப்பொழுது உற்பத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இயற்கையான முறையில் பூமியை கெடுக்காமல், சூழலை கெடுக்காமல் விவசாயம் செய்வதற்கு இன்றைக்கு ஏறத்தாழ வாய்ப்பில்லாத நிலையை உருவாக்கிவிட்டார்கள். எனவே உலகமெங்கும் இருக்கக்கூடிய அரசுகள், ஐநா சபை போன்ற அமைப்புகள் எல்லாம் மக்கள் தொகை கணிசமாக குறைப்பதற்கான செயல் திட்டங்களில் இறங்கி இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் இந்த புழு பூச்சிகளே உணவு என்ற ஒரு பரிந்துரை. நம் குழந்தைகளின் எதிர்காலம், நம்முடைய எதிர்காலம் இன்பமயமான கனவாக இருக்கப் போவதில்லை. அரிசிக்கும் பருப்புக்கும் ஒரு பிடி சோற்றுக்கும் அலையும் நிலையை உருவாக்குவதற்கான எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு விட்டன. இந்த நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்றால், நிலங்களை நோக்கி திரும்ப வேண்டும். அவர்கள் நம்மை நிலங்களை விட்டு வெளியேற்றுவதற்கு வேலை செய்கிறார்கள். நாம் நிலங்களை நோக்கி திரும்புவதற்கு வேலை செய்ய வேண்டும்.
திரு செந்தமிழன் சொன்ன மாதிரி பசுமை புரட்சியோட குழு தலைவர் டாக்டர் சுவாமிநாதன் ரசாயன விவசாயத்தை கொண்டு வந்தது காரணம் விளைச்சலை முன் வச்சுதான். இப்போ வறட்சி வந்துருச்சு, நாங்கள் சிக்கி தவிக்கிறோம், நாங்கள் தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு போய் டாக்டர் சுவாமிநாதன் கேட்டா அவர் நீங்க பாரம்பரிய விவசாய முறைகளுக்கு மாறுங்க, பாரம்பரிய விதைகளை வாங்கி விதைங்க, அதுதான் வறட்சியை தாங்கி நல்லா வளரும்னு சொல்றாரு. நாங்களா நவீன விவசாயத்தை தேடி வந்தோம். கையில காஸ்ட்லி மொபைல் வச்சுக்கிறது, ஆடம்பர கார் வாங்குறது, ஏரி குளங்களை அழிச்சிட்டு ஏர்போர்ட்டு பில்டிங்கு டவருன்னு கட்டுறது, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம பூச்சிகளையும் கழிவுகளையும் சாப்பிட்றது தான் வளர்ச்சினா அந்த வளர்ச்சி எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வளர்ச்சியை எதிர்க்கிற முட்டாள்களாகவே இருந்துட்டு போகிறோம். ஆனால் நாளைக்கு உங்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணுறது இந்த முட்டாள்கள் தாங்கிறத மறந்துடாதீங்க. திருந்துவோம், திரும்புவோம்.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV Subscribe பண்ணுங்க.